கோகுலத்தை வரை ஓவியமாக ஓவியங்களாக வைத்திருக்கிறார்கள். இங்கே வெவ்வேறு சிலைகளை வடித்து வைத்திருக்கிறார்கள். அழகான பிருந்தாவனத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். குழலூதும் கிருஷ்ணனை அழகாக வடித்திருக்கிறார்கள். குறும்பு செய்யும் கிருஷ்ணனின் கிருஷ்ண லீலாவை அழகாக வடித்திருக்கிறார்கள். பாருங்கள், அவர்களுடைய புடவைகளையெல்லாம் கிருஷ்ணன் மேலே எடுத்துச் சென்று மரத்தின் மீது அமர்ந்திருக்கிறான். இவர்களெல்லாம் மாதர்கள் அவரை சேலை வேண்டி கெஞ்சுகின்ற பாணியிலே இருக்கிறது. மிக அழகாக வடித்திருக்கிறார்கள். ஆமையொன்று அப்படி எதிர்த்து வருவது போல சிலையொன்றை வடித்திருக்கிறார். ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா பிறப்பு. யமுனை ஆற்றை அப் வாசுதேவர் தன்னுடைய குழந்தையுடனே தலையை வைத்துக்கொண்டு யமுனையை கடப்பது போன்ற ஒரு காட்சி. வாசுதேவர் யசோதையினிடத்திலே கிருஷ்ணனை கொடுத்துவிட்டு யோகமாயாவை அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வது போன்ற ஒரு அமைப்பு. இங்கே கோகுலத்திலே கிருஷ்ணன் இருப்பதை போன்ற ஒரு அருமையான சிலை. கிருஷ்ண பரமாத்மா அந்த பூதனாவை கொல்வது போன்ற ஒரு காட்சி அமைப்பு. கிருஷ்ண பரமாத்மா சகடாசுரனை கொல்வது போன்ற ஒரு சித்தரிப்பு. கிருஷ்ண பரமாத்மா வாயை திறந்து உலகையே காட்டிய அந்த காட்சி. பாலகிருஷ்ணனின் சிலை. அங்கே வெண்ணெய் திருடும் கிருஷ்ணனை அப்படியே வடித்திருக்கிறார்கள். ராதா கிருஷ்ணனை அப்படியே இயற்கையாக வடிவமைத்திருக்கிறார்கள். இங்கே தண்ணீர், அதை கடந்து அவர்கள் மேலே இருப்பது போன்று அனைத்தும் உண்மையே அந்த சிலையை தவிர. ஆனால் சிலையை அருட்கண்ணால் பார்த்தால் உண்மையிலேயே ராதாகிருஷ்ணனின் அந்த காட்சிதான் நினைவுக்கு வருகிறது. இங்கும் பிருந்தாவனத்தின் அந்த சிறிய முயற்சியாக செய்திருக்கிறார்கள். பலராம கிருஷ்ணா சாப்பிட்டு கொண்டிருப்பது போன்ற ஒரு இது, தயிர் கடைந்து கொண்டிருக்கிறார்கள். தனுகாசூரனை வதம் செய்யும் காட்சி. அந்த கோவிந்தகிரி மலையை தன் தலையிலே சுமந்து கொண்டு கிருஷ்ணன் செல்லுகின்ற காட்சி.
சற்று முன் பார்த்த அந்த கோபிகாக்களின் துணியை எல்லாம் எடுத்துக்கொண்டு கிருஷ்ணன் மரத்தின் மீது ஏறிக்கொள்வான் அல்லவா, அந்த கிருஷ்ணலீலாவை வடிவமைத்திருக்கிறார்கள். இங்கே ரசலீலாவை பெரிய வடிவிலே வடித்தெடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகவும் அற்புதமாக இருக்கிறது. கோபியர் கொஞ்சம் ரமணனை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இங்கே இருப்பது ராதாகிருஷ்ணனின் சிலை. இங்கே கிருஷ்ணன் குளவல்லி பெத்தா என்ற ஒரு ரோகை கொள்கின்ற பொழுது எடுத்திருக்கின்ற அருமையான அந்த வடிவமைப்பு. இது கம்சவத காட்சி. சிசுபாலாவை கொள்கின்ற அற்புதமான காட்சி. கௌரவர் அவையிலே கிருஷ்ணா என்று அவள் கூறுகின்ற பொழுது திரௌபதியை காப்பாற்ற கிருஷ்ணன் வந்த அந்த காட்சி தத்ரூபமாக அமைத்திருக்கிறார்கள். இது மிகவும் முக்கியமான நரகாசுரனை கிருஷ்ண பரமாத்மா வதம் செய்கின்ற அற்புதமான காட்சி. மீண்டும் இந்த சிறிய பிருந்தாவனத்தை வலம் வந்துவிட்டு அந்த கிருஷ்ணலீலாவை இங்கே அப்படியே செய்து காட்டியிருக்கிறார்கள். உண்மையான திரைச்சீலைகள். மேலே கிருஷ்ணனின் வடிவான ஒரு பொம்மையை வைத்திருந்தாலும் கூட அவர் கட்டியிருக்கும் அந்த அங்கவஸ்திரம் கூட உண்மையானதாக இருக்கிறது. இங்கே கோபியர்கள் எல்லாம் கிருஷ்ணனை கொஞ்சுகின்ற அற்புதமான காட்சியை பார்க்கின்றீர்கள். கோகுல கிருஷ்ணன் மேலே இருக்கிறார் பாருங்கள்.